சிவ சிவ வணக்கம். திரு ஆதிரை நாள் மார்கழி மாதத்தில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறதே, அது சிவபரம்பொருளுக்கு உரிய நாளா அல்லது அவர் பிறந்த நட்சத்திரமா? இப்படியெல்லாம் பல ஐயப்பாடுகள் அன்பர்களிடம் இருந்து வருகிறது. சிலர் அவர் பிறந்த நட்சத்திரமோ என்று கூட ஐயுறுகிறார்கள். நிறைய எல்லோருக்கும் எல்லா செய்தியும் தெரிந்திருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது அல்லவா? அதை தெளிவுபடுத்த வேண்டும். இறைவனுக்கு ஆதியும் அந்தமும் இல்லாதவர், தோற்றம் கேடு இல்லாதவர், இந்த உலகத்தை எல்லாம் படைக்கும் முன்பு பேருருவமாக இருந்தவர். இந்த உலகத்தை படைத்த பிறகு இந்த உலகியலை இயக்குவதற்காக அந்த உயிர் வர்க்கங்களில் இருக்கிறது இல்லையா, அதில் மேம்பாடு உடையவர்களுக்கெல்லாம் ஒரு பதவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பல அதாவது படைத்தல் கடவுள், காத்தல் கடவுள், அழித்தல் கடவுள், அதுக்கப்புறம் கோள்கள், நட்சத்திரங்கள், திசை தெய்வங்கள் என்று சொல்ல ஆட்டு தேவர்கள் என்று சொல்வார்கள். பெருமானால் ஆட்டி வைக்கக்கூடிய தேவர்கள் என்று. எவருக்குமே எந்த செயலும் இல்லை. பெருமான் அந்தந்த உயிரறிவிலே மேலோங்கி நின்று எல்லாவற்றையும் ஆட்டி எடுக்கிறார். எல்லா கிரகங்கள்லேயும் சரி, நட்சத்திரங்கள்லேயும் சரி, அவர்கள் பெருமான் விதித்த விதிக்கு மாறாக செயல்பட முடியாது. அவர்களை அங்கே அவர்களுடைய உயிரறிவிலே மேலோங்கி செயல்படுத்துபவர் பெருமான். இதை ஒரு பெரிய ஞானத்தோடு நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்பொழுது படைத்து அந்த பதவிகளையே ஏற்படுத்தியவரே பெருமான் தானே. ஒரு நட்சத்திரங்கள் என்று ஒரு 27, கோள்கள் என்று 9, திசை தெய்வங்கள் என்று 8, இன்னும் எத்தனையோ தேவர்கள், எல்லாவற்றையும் படைத்தவரே பெருமான் தானே. அந்த அந்த பதவிகளை அதற்கு தக்கவாறு அந்த உயிர்களை, பக்குவமுடைய உயிர்களை, தவம் செய்த உயிர்களை நிலை நிறுத்துபவரும் அவர் தானே. இதை புரிந்து கொண்டாலும் போதும், எந்த நட்சத்திரமும் அவருக்கு பிறந்த நட்சத்திரமாக சொன்னால் அது இழிவு. ஏன்னா பிறவாதே தோன்றிய பெம்மான் தன்னை போய் எப்படி பிறந்த நட்சத்திரம் உடையவர் என்று சொல்வார். இந்த ஆதிரையை பற்றி பெரிய ஒரு வியப்பான செய்தி, திருமந்திரத்திலேயோ திருவாசகத்திலேயோ திருவாதிரையை பற்றி எந்த குறிப்பும் இல்லை. ஞானசம்பந்த பெருமான் அதை சுட்டியிருக்கிறார். அந்த திருவாதிரைக்கு பெருமானுக்குரிய சிறப்பு நாள், பெருமான் உகந்த நாள், அவர் விரும்பிய நாள் என்று சொல்லி இப்படிப்பட்ட குறிப்புகளெல்லாம் ஞானாசிரியர் வாக்குகள் வருகிறது. திருஞான சம்பந்தர் தாளால் அரக்கன் தோள் சாய்த்த தலைமகன் தன் நாளா ஆதிரை. யாருடைய நாள் இந்த ஆதிரை? ஆதிரை நாள் விரும்பிய நாள் என்று பொருள். திரு ஆதிரை சிவபெருமானுக்கு விரும்பிய நாள் என்பது, அவர் விரும்பிய நாள், அவருக்கு உகந்த நாள் என்பது ஞானாசிரியர் வாக்கு. தாளால் அரக்கன் தோள், தன்னுடைய காலால் அரக்கனுடைய தோலை சாய்த்தார் இல்லையா, இராவணனை வீழ்த்தினார்னு அடையாளம் காட்டுறார் எந்த கடவுள் என்று சொல்லி. தலைமகனாகிய அந்த பெருமான் தன் நாள் ஆதிரை. இது திரு ஆமாத்தூர் திருப்பதிகத்தில் 244 எட்டாவது பாடல், ரெண்டாவது திருமுறை. ஞாலத்தார் ஆதிரை நாள் நான், இது திருமழபாடி. ஞாலத்தார் கொண்டாடக்கூடிய ஆதிரை நாளுக்கு உரிய பெருமான். சிறப்பாக அந்த நட்சத்திரத்திற்கு ஒரு சிறப்பு செய்திருக்கிறார் பெருமான். ஆதியன் ஆதிரையன் என்று திருவண்டுதுறையில் தொடக்கத்திலேயே முதல் பாடலில் ஞானசம்பந்த பெருமான் தொடங்குறாரு. அதே தொடர ஆதியன் ஆதிரையன் என்று திருநனிபள்ளி திருப்பதிகத்திலே சுந்தரமூர்த்தி சாமிகள் பின்னால் எடுத்து பாடுகிறார், தொடுத்து பாடுகிறார். இது வந்து ஒரு எல்லோரும் வந்து அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அதே போல் நம்ம அப்பர் பெருமான் பார்த்திங்கன்னா ஒரு திருப்பதிகமே பாடியிருக்கிறார். திருப்புகழூரிலிருந்து திருப்புகழூரில் ஞானசம்பந்த பெருமான் தங்கியிருக்கிறார் என்று கேள்வியுற்று அறிந்து திரு ஆரூரிலிருந்து திருப்புகழூர் போகிறார் நாவுக்கரசர் குழுவோட. அங்கே இவர் வருவதை அறிந்த ஞானசம்பந்த பெருமான் நாம் வந்து எதிர்கொள் சென்று அழைக்க வேண்டும், அதுதான் வந்து ஒரு மரியாதை என்று அப்படி கருதி தன்னுடைய அடியார் குழாத்தோடு திருப்புகழூர் எல்லையிலேயே எதிர்கொண்டு அளவலாவி மகிழ்கிறார்கள், கண்டு மகிழ்கிறார்கள். அப்பொழுது திருவாரூர் சிறப்பை பற்றி சொல்லுங்கள் என்று சொல்லும்பொழுது ஒரு திருப்பதிகமே அந்த திருவாரூர் விழா எப்படி திரு ஆரூரில் நடந்தது என்று திருப்பதிகமே அருளியிருக்கிறார். ஆரூரன் தன் ஆதிரை நாளால் அது வண்ணம் என்று சொல்லி இப்படியே தொடர்கள் முடியும். அப்படிப்பட்ட அந்த ஆதிரை விழாவை மிகவும் சிறப்பித்து நாவுக்கரசு பெருமான் எழுதியிருக்கிறார். ஆதிநாயகன் ஆதிரை நாயகன் அவருடைய வாக்கு. ஆதியனை ஆதிரை நாள் ஆனான் தன்னை, ஆதிரை நாள் ஆனான் தன்னை, ஆதிரை நாளாகவே, அதாவது ஒன்றாகவும் வேறாகவும் உடனாகவும் இருந்து உலகியலை நடத்தக்கூடிய பெருமான் அந்த ஆதிரை நாள் நட்சத்திரத்தில் சிறப்பாக இருந்து உலகியலை நடத்துகிற அனைத்து நட்சத்திரங்களையும் கோள்களையும் இயக்குபவர் பெருமான் தான். இதை வந்து புரிந்து கொண்டால் நீ அதை பெருமானுடைய திருவடியை பற்றிவிட்டால் அங்கே நாளும் வேலை செய்யாது, கோளும் வேலை செய்யாது. இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதிரை நாளர் போலும் ஒரு திருத்தாண்டகத்தில் ஆதிரை நாளர் போலும் என்று சொல்லி நாவுக்கரசர் பெருமான் அங்கே சொல்கிறார். அதுபோல் பார்த்தீங்கன்னா திருமந்திரத்திலையும் திருவாசகத்திலையும் திரு ஆதிரை நாளை பற்றி எந்தவித குறிப்பும் இல்லை. பெருமானையும் ஆதிரை நாளை இணைத்து எந்த குறிப்பும் இல்லை. அங்கே திருப்பல்லாண்டில் 9ஆம் திருமுறையில் சேந்தனார் ஆறார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள் என்று திருவாரூரிலே அந்த பெருவிழா நடக்கும் பொழுது திரு ஆதிரை பெருநாள் அங்கே தியாகேச பெருமானுக்கு எடுக்கப்படும்போது யார் யார் வந்தார்கள் என்று தேவர்கள் முதல் எல்லோரையும் உயிர் வர்க்க கடவுளர்களை எல்லாம் சுட்டி அங்கே அற்புதமாக ஒரு பாடல் அதிலே பாடியிருக்கிறார். இந்த அளவிலே நாம் வந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், திரு ஆதிரை என்பது சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். அது அம்சம் என்று கூட சொல்வார்கள் இல்லையா, அப்படி கூட நாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதை ஒரு சிறப்பு நட்சத்திரமாக இறைவன் வந்து அதை ஏற்று அருளி இருக்கிறார், அதை கொண்டாடி இருக்கிறார் என்று சொல்லி அந்த நாளிலே திருவாதிரை நாளிலே யார் வந்து பெருமானை மனம் உகந்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு உரிய அருள் கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.